ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே 30வது பாசுரம், இறுதி பாசுரம், வங்கக்கடல் கடைந்த மாதவனை இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம். கர்மயோகம், பக்தியோகம் இவற்றையெல்லாம் விட இறுதியாக சரணாகதிதான் உத்தமம், சரணாகதிதான் நமக்கு தேவை என்று சொல்லக்கூடிய, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்ற சரணாகதியை 29வது பாசுரத்திலே, திருப்பாவையினுடைய முக்கியமான உயிர் பாசுரத்திலே வலியுறுத்திய ஆண்டாள் இன்றைக்கு அடுத்த பாசுரம். இதை சரணாகதியை நோக்கிய இந்த திருப்பாவையின் நோக்கத்தை சொல்லுகிறது. இந்த பாசுரங்களை பாடுவதால் வரக்கூடிய பலனை சொல்வதால் இதற்கு 30வது பாசுரம் பலஸ்ருதி எனப்படும். ஒரு அன்பர் கேட்டிருந்தார், 29வது பாசுரமே மத்தியமாவதி ராகத்தில் அமைக்கப்பட்டு விட்டதே, மங்களம் பாடுவதுதானே மத்தியமாவதி ராகம், இன்னும் ஒரு பாசுரம் இருக்கிறதே என்று கேட்டிருந்தார். பொதுவாக திருப்பாவையே 29 பாசுரங்களிலே முடிந்துவிட்டது என்று சொல்வார்கள். 30வது பாசுரம் தனி பாசுரமாகத்தான் கணக்கு கொள்ளப்படுகிறது. இதிலே இதை யார் பாடினார்கள் என்ற விவரம் சொல்வதாலே இது திருநாம பாட்டு என்றும் சொல்லப்படும். இப்பொழுது பாசுரம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செய்யிழையார் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று எம்பாவாய் என்று கூறுகிறது இந்த பாசுரம். சந்திரன் போன்ற அழகிய முகம் கொண்ட அழகிய ஒளி வீசும் ஆபரணங்கள் அணிந்த ஆயர்குலப் பெண்கள் மரக்கலங்களும் கப்பல்களும் நிறைந்த பாற்கடலை தேவர்களுக்கு அமுதம் கொடுப்பதற்காக கடைந்த திருமகள் நாதனான மாதவனை, கேசி எனும் அசுரனை கொன்ற கேசவனை நாடிச் சென்று வணங்கி வாழ்த்தி திருவாய்ப்பாடியிலே முன்பு நோற்றுக்கு அங்கமான பறை ஆகிய உறுதி பொருளை புருஷார்த்தத்தை அடைந்தார்கள். அழகிய புதுவை நகரில் தோன்றிய தாமரை மாலை அணிந்த பெரியாழ்வாரின் மகள் ஆண்டாள் இதனை 30 பாசுரங்களாக அருளினாள். இவற்றை தவறாது ஓதுபவர்கள் 4 தோள்களை கொண்ட செங்கன் திருமால் அருளால் எங்கும் இன்பம் அடைவர் என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த பாசுரம் திருப்பாவை ஓதுவதால் வரக்கூடிய பயனை நிறைவு கூறுவதாகும். இதை பற்றி ஆச்சாரியரான பட்டர் கூறும்போது, கன்றிழந்த தலைநாகு தோல் கன்றுக்கும் இறங்குமா போலே இப்பாசுரம் கொண்டு புக நமக்கும் பலிக்கும் என்று சொல்வார். அதாவது கன்றை இழந்து விட்டது தாய் பசு, அந்த கன்றுக்கு இறங்கி தோல் போர்த்திய ஒரு வைக்கோல் கன்றை கொண்டு வைத்தாலும் கூட அதை கண்டு இறங்கி பால் தருமாம். அதுபோல நாமும் அந்த கன்று வைக்கோல் போர்த்திய கன்று போல இருந்தால் கூட நமக்கும் இறைவன் அருள்வான் என்று இந்த பிரபந்தத்தின் பெருமையை கூறுகிறார் பட்டர்பிரான். தேவர்கள் அமுதம் அடைவதற்காக பெறுவதற்காக பாற்கடலையே கடையச் செய்தான் திருமால். மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை நாணாகவும் கொண்டு தேவரையும் அசுரரையும் ஒவ்வொரு பக்கம் இருந்து கடையச் செய்தான். கீழே ஆமை வடிவிலே இருந்து அந்த மத்தான மலையை தாங்கினான் பரமன். தன் உடல் நோக தன் மேல் இருக்கிற மத்து மலை, மத்தார் மலை, மந்தர மலை அந்த பக்கம் இந்த பக்கம் செல்லும் பொழுது அவனுக்கு எவ்வளவு ஒரு வலி இருந்திருக்கும். அந்த வலியை தாங்கினான். உடல் நோக பாற்கடலை கடையச் செய்தான் இறைவன். முதலில் ஆலகாலம் விஷம் வந்தது, அதனை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு காத்தான். பின் அமுதம் வந்தது, அதை தன்வந்திரி வடிவிலே ஏந்தி வந்தான் திருமால். தேவருக்கும் அசுரருக்கும் இடையே எனக்கு முந்தி உனக்கு முந்தி என்று ஒரு போட்டி உண்டாயிற்று, குழப்பம் உண்டாயிற்று. அப்பொழுது திருமாலே மோகினி அவதாரமாக மோகினி வடிவம் எடுத்து அசுரரை மயக்கி தேவர்களுக்கு அமுதம் அளித்தான் என்பது புராணம். அந்த அமுதத்துடன் பல மங்கள பொருட்களும் பாற்கடலிலிருந்து வெளிவந்தன. திருமகள் மகாலட்சுமி அழகே வடிவாக கையில் மாலையுடன் வெளிப்பட்டாள். தங்களுக்கு மாலையிடுவாள், தங்களுக்கு மாலையிடுவாள் என்று தேவர்கள் எல்லாம் பார்த்திருக்க அவள் திருமாலுக்கு மாலையிட்டு அவன் திருமார்பிலே அகலாத இடம் பிடித்தாள். திருமால் மாதவன் ஆனார். மா என்றால் திருமகள், திருமகள் கொழுநன் மாதவன். இப்படி லக்ஷ்மி திருமணத்துடன் திருப்பாவை மங்களகரமாக நிறைவு பெறுகிறது இந்த பாசுரத்தாலே. நம்மாழ்வார் மதிமுக மடந்தையர் என்று கூறியது போல இங்கே ஆண்டாள் நாச்சியார் திங்கள் திருமுகத்து செய்யிழையார் என்று சொல்கிறார். இந்த கதை வங்கக் கடல் கடைந்த என்று சொல்வதைத்தான் இவ்வளவு அந்த ஒரு பிரயோகத்தை சொற்பிரயோகத்தை தான் இந்த மங்களமான கதை என்று ஆச்சாரியார்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று கண்ணனை வணங்கி இறைஞ்சி அங்கு திருவாய்ப்பாடியிலே பிரசித்தமான கைங்கரியம் எனும் பறையை பலனை பெற்ற வரலாற்றை அங்கு அப்பறை கொண்டவாற்றை என்ற தொடரால் சொல்கிறார். அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன என்கின்ற தொடராலே புதுவை, அணி புதுவை, அழகான புதுவை, அணி போன்ற புதுவை, சிறப்பான புதுவை வில்லிபுத்தூர் என்று எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா? கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊர், நான் மறைகள் ஓதும் ஊர் வில்லிபுத்தூர் எனும் வேதக்கோனூர் என்று ஏற்கனவே பாடியிருக்கிறார்கள். வேதக்கோன் பெரியாழ்வார், அவர் வாழ்ந்த ஊர் வில்லிபுத்தூர். அப்படிப்பட்ட வில்லிபுத்தூரிலே குளிர்ந்த தாமரை மலர் அணிந்த பட்டர்பிரான் பெரியாழ்வார். அதுதான் பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான். இங்கே ஒரு கேள்வி, பெரியாழ்வார் எப்பொழுதும் தாமரை மலர் மாலை அணிந்திருந்தாரா என்றால் அப்படி இல்லை. சேரனுக்கு பனம் பூ மாலை சொல்லுவார்கள், சோழனுக்கு அத்திப்பூ மாலை, பாண்டியனுக்கு வேப்பம்பூ மாலை, அதுபோல பிராமணருக்கு தாமரை மாலை உரியது என தமிழ் பழம் நூல்கள் கூறுகின்றன. பெரியாழ்வார் பிராமண வம்சத்திலே பிறந்தவர், ஆகையாலே இவ்வாறு கூறப்பட்டது. அந்த பெரியாழ்வார் பட்டர்பிரான். அவர் சகல சாஸ்திரங்களிலுமே புலமை பெற்றவர். வாதப்போரிலே பாண்டியன் மன்னனுடைய சந்தேகத்தை தீர்த்து பொற்கிளி வென்றவர், பிறரை வென்று பொற்கிளி வென்றவர். அப்படிப்பட்டவர் அந்த அவர்கள் அந்த அந்த சாஸ்திர உத்தமர்களுக்கெல்லாம் தலைவர் பட்டர்பிரான். அவரின் செல்வ மகள் கோதை. அவள் சொல்கிறார், பட்டர்பிரான் சொல்கிறார் பெரியாழ்வார், ஒரு மகள் தன்னை உடையேன், உலகம் நிறைந்த பொருளால் திருமகள் போல் வளர்த்தேன் என்று கூறுவார். செங்கன்மால் தான் கொண்டு போனான் என்று முடிப்பார் அந்த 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 பாசுரத்திலே. அப்படிப்பட்ட கோதையாகிய நான், ஆண்டாள் சொல்கிறாள், அந்த பட்டர்பிரானுடைய பெண் நான், பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழிலே அமைந்த மாலையாகிய திருப்பாவை 30 பாசுரங்களையும் தவறாமல் பக்தியுடன் தினமும் பாடுபவர்கள், பாராயணம் செய்பவர்கள் சிவந்த திருக்கண்களையும் 4 தோள்களையும் கொண்ட செல்வத்தின் அதிபதியான திருமகளின் நாயகனான நாராயணனின் திருவருளை இங்கும் அங்கும் எங்கும் பெறுவார்கள் என்று பலனை கூறுகிறாள். 4 தோள்களை கொண்டவன் என்பது பற்றி ஒருத்தி மகனாய் அவதரித்த அந்த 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 பாசுரத்திலே நாம் அனுபவித்தோம். நாள்தோறும் அதிகாலையிலே எழுந்து திருப்பாவை 30 பாடல்களையும் பக்தியுடன் சொல்ல வேண்டும். முடியவில்லையா, சிற்றம் சிறுகாலே எனும் 29வது திருப்பாவை பாசுரத்தை மட்டுமாவது தவறாது நாம் கட்டாயமாக சொல்ல வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல கன்றுக்கு இறங்கும் பசு தோல் போர்த்திய வைக்கோல் கன்றுக்கும் இறங்குமா போலே நமக்கும் இறைவன் அருள்வான் என்ற அந்த பிரபந்தத்தின் பெருமையை கூறுகிறார் பட்டர் எனும் ஆச்சாரியார். எனவே அந்த அளவிலே திருப்பாவையை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நாளைக்கு வாழ்த்துப்பாவுடன் உங்களை சந்திக்கிறேன். என்னுடன் இந்த 30 நாட்களும் பயணம் செய்த உங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் நாளை. நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.